ஒரு வைப்ஸ். இந்த இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்டேன், சமைச்சிட்டேன், அதனால வந்து நான் வீட்டில் விளக்கேற்ற மாட்டேன், சாம்பிராணி போட மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் இது இங்கே இல்லை.
ம், ம், ம். ஆமா, ஆமா. சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் லிக்விட் பார்க்குறேன்.
நான் தான் அதை கேட்டது ஓப்பனாக சொல்லணும்னா பவுடர்னா நானும் சின்ன வயசில் தட்டி தட்டி பார்த்தேன், வரல எனக்கு. ஸோ அதே மாதிரி தான் எல்லாரும் கஷ்டப்படுவாங்களே, அதுக்கு ஒரு கோன் பிளாஸ்டிக்கில் கொடுக்கணும், அது வரல.
ஆமா, ஆமா.
இயற்கையான கூலிங் மூலயமா இறை சக்தியோட நம்ம முக தேஜஸோட வந்துடும். ஸோ அந்த மாதிரி தன்மை இருக்கும். வீட்டில் வந்து அந்த இறை சக்தின்னு சொல்லுவாங்களே, அதை உணர முடியும் உள்ள.
கம்மியா தடவுனா கூட போதும்.
ஆமாம், யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
நம்ம அதிகமா யூஸ் பண்ணணுன்ற தேவையில்ல.
நான் தான் சொன்னேன் இல்லை, பஞ்சில் தேய்ச்சி நாலு காரணம் வச்சுலாம் வாரம் வாரம் மாற்றினா போதும்.
மாத்திக்கலாம்.
ஒலி எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
வணக்கம் ஜி.
வணக்கம் சார், I'm Jai Bhuvaneswari. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸும் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டா இருக்கு. விளக்கா இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அம்பாள் அந்த குட்டி குட்டி விக்கிரகங்கள்லாம் கூட நல்லா இருந்ததுன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவிட்டி. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், துர்சக்திகள், இல்லை சும்மாவே சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியில போயிடணும், விளக்கிடணும். அதெல்லாம் நாங்கள் எல்லாருமே சுறுசுறுப்பாக எனர்ஜெட்டிக்காக நல்லா உழைக்கிறதுக்கு தயாராகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பொருள் நம்மக்கிட்ட இருக்கு?
ஸோ முதல்ல நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நிறைய நிறைய பொருள் கொடுக்குறீங்க, அது நல்லா பாசிட்டிவ். எதுவுமே என்னோடது இல்லை, எல்லாமே குரு வழியில் கடவுள் கொடுத்தது. அதை மறுபடியும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறேன். அதாவது அவங்களுக்கு அது வரணுன்றது விதி, அது என்னோட மூலியமாக போகுது, அவ்வளோதானே தவிர்த்து நான் ஒரு ஒரு கருவி தான்.
ஒரு காரணகர்த்தாவா இருக்கீங்க.
ஆமாம், எதுக்கு அந்த மாதிரி என்னை செலக்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதுக்கு நான் ஒவ்வொரு நாளுமே கடவுளுக்கு நன்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனாலனா ஆமாம்
நானும் சேர்ந்து சொல்லணும், என்ன இதுல நானும் உங்களுக்கு ஒரு அணில் மாதிரி உதவியா இருக்கேன் இல்லையா?
ஆமாம் நான் மட்டும் தனியாக பேசிட்டு இருந்தது போக அக்காவா வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணதுனால இன்னும் ஒரு பூஸ்டப்பாக இருக்குது, வேற எதுவும் இல்லை.
ஆமா,
ஸோ தனியாக பேசும்பொழுது என்னன்னா ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணேன், இப்போ ஒரு ஃபேமிலியாக ஃபீல் பண்ணுறேன், அவ்வளோதான். ஏன்னா சிஸ்டியோலேயே ஒரு ஃபேமிலி தான்.
நிச்சயமா.
நானும் அந்த கேமரா முன்னாடி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு பேசுறது போக அக்காவும் இப்போ தம்பியும் சேர்ந்து பேசுறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ப்ளஸ் வந்து SRISHTI OLIயில வந்து இங்கே நிறைய பேர் வரவங்க சொல்றது, ஜி நீங்கள் பேசுறதை நான் கேட்டேன், எனக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்குது, உண்மையாக இருக்குன்னா எல்லா பொருளுமே நம்மளே ரெடி பண்ணுறது. இதுக்கு வந்து நிறைய ஃப்ரான்ச்சைஸ் கேட்டாங்க, எங்கேயுமே நாங்கள் கொடுக்கல. இப்போ அடுத்த கட்ட ஃப்ரான்ச்சைஸ்ன்னு ஒன்று கொடுக்கணும்னா நான் அம்பாலோட இடத்துல தான் கொடுக்கணும்னு ஒரு முடிவு வச்சிருக்கோம். அது எப்படி அம்பாள் சாத்தியப்படுத்துவான்னு தெரியல. புதுக்கோட்டை அம்பாளோட கோயில் ரெடி ஆகிட்டு இருக்கு, அந்த இடத்துல தான் போகணும்னு அம்பாள் கேட்டிருக்கா அப்படின்னம்னா நம்ம அங்கே போவோம், அந்த ஒரு பிரான்ச்சும் அங்கே போகலாம்.
புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்துல. நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி எப்பயும் நான் சொல்கிறது தான், ஏன்னா ஈன்றெடுத்த தாயை மறக்கக்கூடாது, கற்றுக் கொடுத்த குருவை மறக்கக்கூடாது.
கண்டிப்பா.
அதனால் தாயுமா குருவுமா எனக்கு சகல விஷயத்தையும் கற்றுக் கொடுத்த உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லி அவங்களோட அருள்வாக்குல எவ்வளோ பேர் கியூர் ஆயிருக்காங்க. அவங்களோட பொற்பாதத்தை இந்த நேரத்தில் வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி, சண்டின்னு சொன்னோம்னா எழுநூறு ஸ்லோகம் பதிமூணு அத்தியாயம், அந்த அந்த சண்டிக்கே சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த சண்டியின் சக்கரவர்த்தியான புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவர் செல்லம்மா, ஸோ அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்கள், நான் யாராவது விட்டு போயிருந்தா கூட எல்லாரும் மன்னிச்சிருங்க, இதர குருமார்கள் சொல்றது அதுதான். ஸோ இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோட எனக்குள்ள இருந்து என்னோட நாவல பேசுறா இல்லையா, எப்படி ஒரு முட்டாளான காளிதாசை கூட காளி வேற கிடையாது, கா காளிதாஸ் வேற கிடையாதுன்னு சொன்னாங்களோ, அது மாதிரி ஒரு நார் போல இருக்கிற என்னையும் ஒரு மனமாக்கக்கூடிய என்னோட காளி தேவியோட ஆசீர்வாதத்தோட நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலும் அதன் மூலியமா அவங்களுக்கான தீர்வும் கிடைக்கும்னு நம்பிக்கையோட நான் சொல்றேன். ஸோ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உண்மை இருக்கிற இடத்துல புகையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம SRISHTI OLIயில நிறைய நறுமணம் கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் கொடுக்குறோம். இப்போ ஒரு சாம்பிராணினா கூட ஒரு நெருப்பு தணல் வேணும், ஒரு டிஃப்யூசர்னா கூட ஒரு கரண்ட் வேணும். இப்போ கரண்ட் இருந்தால் தான் அந்த டிஃப்யூசர் போடுவோம், அதில் பச்சை கற்பூரம் உருகி அதுக்கப்புறம் அதில் ஆயில்ஸ் போட்டால் இதுவாகும். ஸோ நம்ம எல்லாரோட இதுலையும் இந்த சாம்பிராணிக்கு ஈக்குவலண்ட்டாக இந்த தசாங்கம் அப்படின்னு யூஸ் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா, பவுடர் டைப்ல இருக்கும்.
பவுடராக ப்ரௌன் கலரில் இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டு பண்ணுறாங்கன்றது யாருக்கும் தெரியாது. ஒரு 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 பொருள் ரெடி பண்ணோம்னா அதுக்கு ஒரு மூலக்கூறு அப்படின்னு இருக்குது. ஸோ தசம்னா பத்து, பத்து விதமான மூலிகையிலேருந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா பவுடராக கொடுத்தோம்னு சொன்னோம்னா கீழே கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
சில பேருக்கு அந்த கோன் டேபிள் வச்சு இப்படி தட்டிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் கூட சின்ன வயசுல தட்டியிருக்கேன். சரி எனக்கு வந்தது இல்லை, சரி இப்படி பண்ணோன்னு வச்சுக்கலேன் அப்படியே கொட்டிடும், கொட்டிடும்.
ஆமா, ஆமா. நானுமே பண்ணியிருக்கேன். அது அழகா கூம்பு மாரி வரும். அப்புறம் பொல பொலன்னு போயிரும்.
நம்ம கரெக்டாக ஏற்றி வச்சோம்னா அது அது புகை வரும்.
ம்.
சில பேருக்கு அந்த புகை கண் எரிச்சல் கொடுக்கும், சில பேருக்கு அந்த வெறுப்பும் கோவமும் வருது. ஸோ எப்போ பார்த்தாலும் சாமி கும்பிட்ற பேரில் வீடு ஃபுல்லாக புகையாக்கி விட்டுறேன், எனக்கு வெறுப்பாகுது, நான் வெளில போகிறேன், இந்த வாசனை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர். ஸோ அதுக்கு என் குரு கிட்ட நான் தீர்வு கேட்டேன்.
ம்.
என்ன கேட்டேன்னா, பத்து விதமான மூலிகையிலேருந்து ஆயிலாக எடுத்து அந்த ஆயிலில் வந்து மந்திர உரு கொடுத்து அதன் மூலியமாக நெகட்டிவிட்டியும் போகணும். ப்ளஸ் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ணும்போது வீடு ஹீட்டாக இருக்கும்.
ம்.
உள்ளே நுழைஞ்சோம்னா வைப்ரேஷன் சொல்லுவோம், அது ஹீட் வைப்ரேஷன் இருக்கும்.
ஆமா, ஆமா.
அப்போது அந்த ஹீட் இருக்கும்போது நம்ம ஃபேனை போடுவோம், ஏசி போடுவோம், இந்த புகைலாம் வெளில போட்டோம், கதவெல்லாம் திறந்து விடுங்க அப்படின்னு. நான் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சாம்பிராணி போட்டோன்னே என்ன பண்ணுறோம், இங்கே கூட கடையில் கூட முதல்ல அந்த கதவை திறங்க, க புகைலாம் வெளில போட்ட கண்ணெல்லாம் எரியுதுன்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அந்த இதுக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு இந்த தசாங்கத்தை ஆயிலாக பண்ணிட்டோம்.
உண்ம, உண்ம. ஓ! ஃபுல்லா லிக்விட் டைப்ல.
ஸோ ஆமாம், லிக்விட் ஃபார்மேட்டில் பத்து மூலிகையை அப்படியே ஆயிலாக பண்ணியாச்சு. தசாங்கன்றது பவுடராக தான் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அதை ஏற்றும் போது கண்ணு போக வரும். இப்போ நமக்கு சிஸ்டமில் கூட நம்ம சாம்பிராணி போடும்பொழுது ஏசிலாம் போட்டிருக்கிறதுனால கண் எரியுது, கொஞ்சம் திறந்து விடுங்க சார், வெளியில் போக போட்டுருந்தாங்க. அதுக்காக நம்ம லிக்விட் ஃபார்மேட்டில் பத்து ஆய் மூலிகையை ஆயிலாக கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். அது இங்கே தான் இருக்குது, நம்ம மக்கள் காட்டலாம், எடுங்களேன், நான் சொல்கிறேன் அது எப்படி இருக்கும் பாருங்க.
ஓ!
ஸோ சின்ன ரோலான் டைப் தான், நம்ம தெய்வ வசி குழம்பு ராஜ வசி குழம்புலாம் பண்ணி இருக்கோம் இல்லையா, அதே மாதிரி ரோலான் டைப்பில் தான் நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். ஸோ இதோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வீரியமாக இருக்கும். ஸோ ரோலான் டைப் தான் பாருங்க, க்ரீன் கலரில் நான் சொன்னது மூலிகை அப்படியே க்ரீன் கலரில் இருக்கும். தசாங்கம் வந்து பவுடர் வந்து ப்ரௌன் கலரில் நம்ம பார்த்துருக்கோம், ஆனால் மூலிகையிலேருந்து எடுக்கிறனால இது க்ரீன் கலரில் இருக்கும்.
ப்ரவுன்ல இருக்கும். ஆமா. அப்படியே பசுமை மாறாம இருக்கு.
ஆமாம், இதோட ஸ்மெல் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இதோட ஸ்மெல் பாருங்க,
அப்பா! நல்ல வாசனையா இருக்கு.
நல்ல நறுமணமாக இருக்கும். ப்ளஸ் இதோட இது வந்து தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம இப்போ சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லைங்களா, ஃபைனலாக இந்த இதை வந்துட்டு தண்ணியில் கலந்து அந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகமாக பண்ணலாம்.
அபிஷேகம் பண்ணலாம். ம்.
இயற்கையான ஒரு சில்னஸ் கொடுக்கும். நிறைய வீட்டில் இந்த பூஜை இருக்கிற விளக்கேற்றும் பொழுது சாம்பிராணி போடும்போது ஹீட் ஏறும்.
ஹீட்டா இருக்கும். ஆமா, ஆமா.
அப்போ எப்போ வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அதெல்லாம் போகலாம் வெளில விட்டோம் ஹோமம்லாம் பண்ணோம்னா அங்கே வேர்த்து ஊற்றும். ஸோ அப்போ வெளியில் போயிடுவோம்.
ம், ம்.
ஸோ இந்த பொருள் வந்து நறுமணமும் கொடுக்கும், சில்னஸ் கொடுக்கும், இயற்கையான ஒரு கூலிங்.
அந்த இடத்த வந்து கூலாக்கிடும்.
ஆமாம், சில்னஸாக வச்சுருக்கோம். அது எப்படி பண்ணணும்னா, காட்டன் பஞ்சு இருக்கு இல்லைங்களா, பஞ்சில் இந்த தசாங்கத்தை தேய்ச்சி நாலு கார்னர் மூலையில் மட்டும் வச்சா போதும்.
ம். ம். ஓ! நம்ம வீட்டோட நாலு மூலையில வச்சுட்டா போதும்.
மூலையில் வச்சா போதும். நாலு மூலையில் பூஜை ரூமில்.
வாசனையும் வரும், கூலிங்கும் இருக்கும்.
ஆமாம், நம்ம உள்ள நுழையும் போது என்ன ஒரு இனம் புரியாத ஒரு வாசனை, இந்த அந்த பஞ்சு எந்த யார் கண்ணுக்கும் தெரியாது, மூலையில் யார் கண்ணுக்கும் தெரியாத மாதிரி வச்சிடணும்.
வாசனை வருது. ஆமா, கார்னர்ல தான். Okay, okay.
So இதுலேருந்து அந்த அந்த வாசனை பாதுகாப்பு கொடுக்கும். முதல்ல வந்து ஒரு பாதுகாப்பு, அதனால தான் நாலு கார்னர்ல வைக்க சொல்றது.
ம்.
பெருமாள் வந்து தச அவதாரம்னு சொல்லுவாங்க, பத்து அவதாரம் எடுத்தவர். ஸோ இந்த பத்து அவதாரத்திலும் காக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைக்கும் காக்கிற சக்தி உண்டு. அந்த மூலிகைகளை நாங்கள் அதுக்கான விஷயங்கள் பண்ணியிருக்கிறதுனால கண்ணுக்கு தெரியாமல், இப்போ சில பேர் வீட்டில் வந்து பூஜை பண்ண அலோவ் பண்ணுவாங்க, சில பேர் வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க, சில பேர் வீட்டில் விளக்கேற்ற சொல்லுவாங்க, சில பேர் வீட்டில் சாமி, இந்த மாதிரி அலோவ் பண்ணாதவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஸோ இந்த நாலு கார்னரில் இதை வைக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த இது வந்து அபிஷேகம் பண்ணும் போதும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்ல சில்னஸ் கொடுக்கும், நல்ல வைப்ரேஷன் கொடுக்கும். இந்த சில பேருக்கு வந்து வீட்லேயே ஒரு சோம்பலாக இருக்கும், நம்ம இங்கே படுத்துக்கலாம்னு தோணும், வேலைக்கு போகணுன்ற எண்ணங்கள் வராது. எதனாலனா அந்த வீடோட தன்மை நீட்சி தன்மைன்னு சொல்லுவோம். அது அந்த நீட்சி தன்மை மாற்றுறதுக்கு என்னதான் நம்ம சிருஷ்டி ஒளியிலேருந்து அவங்க இல்லை சுற்றி பொடி வாசல் தெளிப்பு பொடி பண்ணாலுமே ஒரு வைப்ஸ். இந்த இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன் சமைச்சிட்டேன் அதனால வந்து நான் வீட்டில் விளக்கேற்ற மாட்டேன், சாம்பிராணி போட மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் இது இங்கே சொல்லியிருக்கிறாங்க.
ம், ம், ம். ஆமா, ஆமா. சொல்லுவாங்க.
ஸோ அந்த விஷயத்துக்கு நான் குரு கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு பண்ணது தான் இந்த தசாங்க ஆயில்.
ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் கூட நான் பவுடர் தான் பார்த்துருக்கேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் லிக்விட் பார்க்குறேன்.
ஆமாம், இல்லை நான் தான் அதை கேட்டது ஓப்பனாக சொல்லணும்னா பவுடர்னா நானும் சின்ன வயசில் தட்டி தட்டி பார்த்தேன், வரல எனக்கு. ஸோ அதே மாதிரி தான் எல்லாரும் கஷ்டப்படுவாங்களே, அதுக்கு ஒரு கோன் பிளாஸ்டிக்கில் கொடுக்கணும், அது வரல.
ஆமா, ஆமா.
சரி அது என்ன பண்ணுவாங்கன்னா கீழே கொடிச்சுன்னா சார் வந்துச்சு கொடி, இது கொட்டுறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. ரோல் ஆன் டைப்பு நீங்கள் அழகாக பஞ்சில் தேய்ச்சி வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த பஞ்சு மாற்றினா போதும்.
ம்.
வார வாரம் மாற்றினாலே வீடு வந்து ஒரு இயற்கையான ஒரு கூலிங். இப்போ நம்ம இயற்கை காற்றுக்கும் செயற்கை காற்றுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு. ஆமா.
இப்போ நம்ம ஏசி போகிற பொழுது வரக்கூடிய ஒரு சில்னஸுக்கும் இயற்கையாக வரக்கூடிய ஒரு சில்னஸுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஜன்னல தொறந்து விட்டோனே சல்லுன்னு ஒரு காத்து அடிக்குமே, அதுக்கும்
இப்போ நம்ம ஒரு ஊட்டி அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது, ஒரு இமயமலைக்கு போகும்போது அந்த சில்னஸான காற்று போடும்போது ஒரு நம்ம உடம்பு இது.
உண்ம, உண்ம.
அதே மாதிரி இயற்கையான கூலிங் மூலயமா இறை சக்தியோட நம்ம முக தேஜஸோட வந்துடும். ஸோ அந்த மாதிரி தன்மை இருக்கும். வீட்டில் வந்து அந்த இறை சக்தின்னு சொல்லுவாங்களா, அதை உணர முடியும், உள்ள நுழையிறவங்களால உணர முடியும், அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வருது. ஓப்பனாக சொல்லணும்னா ஆயிரம் ரூபாய் வருது.
ஓகே, ஓகே. ம்.
ஏன்னா ஒரு மூலிகைக்கு நூறுரூபான்னு போட்டால் பத்து மூலிகைக்கு ஆயிரம் ரூபாய்.
பத்து மூலிகை வச்சிருக்கீங்களே இல்லையா?
ஸோ ஒரு மூலிகை நூறுரூவா, பத்து மூலிகைக்கு ஆயிரம் ரூபான்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கிறோம்.
அதுவும் கம்மியா தடவுனா கூட போதும்.
ஆமாம், யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
நம்ம அதிகமா யூஸ் பண்ணணுன்ற தேவையில்ல.
நான் தான் சொன்னேன் பஞ்சில் தேய்ச்சி நாலு காரணம் வச்சுலாம் வாரம் வாரம் மாற்றினா போதும்.
மாத்திக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு த்ரீ மந்த்ஸ் கிட்ட வரும், மேக்ஸிமம் வரும்.
வரும். ம். நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் குடுத்துருக்கீங்க. தசாங்கத்துக்கு பதிலா தசாங்கமே உருவான பத்து மூலிகைகளை கொண்டு அழகா இந்த லிக்விடா பண்ணி கொடுத்ததற்கு, அத மக்களுக்கு தெரிவிச்சதற்கும் மிக்க நன்றி.
நன்றி.